எல்லாருக்கும் வணக்கம். நரசிம்மர் வழிபாடு பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாளைன்னு காலம் தாழ்த்தாமல் உடனே வருவர் தான் நம் நரசிம்மர். கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்துடுவாருங்க. அவரை பார்க்க தான் ஆக்ரோஷமானவர், ஆனால் மனசளவில் ரொம்ப குழந்த மாதிரியானவர். நரசிம்ம அவதாரம் வந்து உடனடியாக விஷ்ணுவால் எடுக்கப்பட்ட நாலாவது அவதாரம். நம்ம வந்து மனசார உருகி கேட்கும்போது எது நல்லதாக கேட்குறோமோ அவர் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. இன்னைக்கு என்னன்னா இன்றைக்கே அவர் நடத்தி கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. அவரோட படத்தை வீட்டில் வச்சு வழிபடலாமான்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக வழிபடலாம். அவர் நம்மளோட தெய்வம் தான். லக்ஷ்மி நரசிம்மராவோ இல்லை பிரகலாதனை மடியில் வச்ச மாதிரியோ நம்ம வச்சு வட மேற்கு பகுதியில் வச்சு அவர் வழிபடலாம். அவருக்கு நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா சாந்தப்படுத்துகிற மாதிரியான ஒரு பொருட்கள் நெய்வேத்தியம், பால், தயிர் அது மாதிரி இல்லாமல் தயிர் சாதம், புளி சாதம், அதுக்கப்புறம் பனங்கற்கண்டு சாதம், அதுக்கப்புறம் இளநீர், மோர் இந்த மாதிரி வச்சு வழிபடலாம். அவருக்கு சிவப்பு மலர் பூக்கள் பிடிக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு பிடிச்ச மந்திரங்கள் எல்லாம் சொல்லி நம்ம வழிபடலாம். நரசிம்மரோட மூல மந்திரம் பார்த்திங்கன்னா உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணாம் பத்ரம் மிருத்யம் மிருத்யம் நமாம்யகம் அப்படின்னு இருக்கு. அந்த மந்திரத்தை 108 முறை சொன்னோன்னா ரொம்ப விசேஷம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை ஏகாதசிங்க. செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை அவர் வழிபடலாம். நாளைக்கு ஏகாதசின்னு செவ்வாய்க்கிழமை வருது. கண்டிப்பாக நாளைக்கு மறக்காமல் பண்ணுங்க. அவர் எந்த நேரத்தில் வழிபடலாம்னா பிரதோஷ நேரமான 6 மணிக்கு தான் அவர் உதிச்சிருக்காரு. அதனால நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு அவருக்கு பெருமாள் தானே, அவருக்கு துளசி மாலையோ இல்லை சிவப்பு நல்ல பூக்களோ வச்சு நெய்வேத்தியமான வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி மனசார வழிபடுங்க. நாளைக்கு படம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்து அதில் அவரை ஆவாகனம் படுத்தி அவரை வழிபடுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா டு சப்ஸ்கிரைப்.